இப்போ உங்களை நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இவிஎம் மிஷினை பற்றி எனக்கு வந்து நம்பிக்கை குறைவாக நான் சொல்லலை, நல்லா இருக்குன்னு தான் நம்புகிறேன். ஆனால் பெரும்பாலானவங்க வந்து பயம் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. இவிஎம் மிஷின்னா அது ரொம்ப டேஞ்சரானது, அதில் எல்லா வேலையும் பண்ணிடுவாங்க. காரணம் வந்து அமித்ஷாவும் நம்ம modi அவர்களும் முந்நூற்றி எழுபத்தி நானூறு முந்நூற்றி எழுபத்தி நானூறு சொல்கிறதுனால ஓஹோ ஒருவேளை அந்த அளவுக்கு ஃபிட் பண்ணிட்டீங்களோ அப்படின்ட்டு ஒரு பயப்படுறாங்க. இன்னொன்று நான் சொல்லணும், சில மிஷினில் வந்து பிஜேபின்னு ஒரு மார்க் போட்டு இருந்திருக்கு. அப்போ செக்கிங் பண்ணுறப்ப ஏன் அதில் எழுதியிருக்குன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதுக்கு யாருமே இன்றைக்கி வரைக்கும் பதில் சொல்லலை. சில இடங்களில் வந்து அந்த டெஸ்ட்டு பண்ணுறப்ப ஒன்று அடிக்கிறாங்க, ஒன்று வருது. பாஜகவுடைய சிம்பிளுக்கு அடித்தா மட்டும் ரெண்டு விழுகுது. இந்த மாதிரி குளறுபடிகள் வந்தால் எப்படி நடக்குன்னு சொல்ல தெரியல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஓவரால் உலக ரூமை பார்த்தா நம்ம வந்து சீட்டு வாக்கு தான் இருக்குது. இந்தியாவில் தான் வந்து இந்த மிஷினை வச்சுக்கிட்டு நம்ம அழுதுகிட்டு இருக்கோம். ஸோ மிஷின் வாக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஹேக் பண்ண முடியாது. ஏன்னா மிஷின், அந்த இவிஎம் மிஷினுங்கிறது ஒரு கால்குலேட்டர். இப்போ கால்குலேட்டரில் ஒன் ப்ளஸ் ஒன் அமிச்சா டூன்னு காட்டும். இப்போ அதே மாதிரி தான் அந்த மிஷினில் வந்து ஒரு செட்டப் பண்ணிட்டாங்க.
உங்கள் பேச்சை மறந்துடாதீங்க, அப்படியே ஞாபகத்தில் வச்சுங்க. எனக்கு வந்து அந்த சிஸ்டத்தில் கம்ப்யூட்டர்லாம் பெரிய அறிவு கிடையாது. அந்த அதை பொறுத்தவரை நான் ஒரு எல்கேஜி. இப்போ நம்ம அலுவலகத்தில் என்ன பண்ணுறாங்க, சிஸ்டத்தில் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா அந்த சாஃப்ட்வேர் போட்ட நிறுவனத்துக்கு ஒன்று ஃபோன் பண்ணுறாங்க. அவர் என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாரு, இவர் ஏதோ சொல்கிறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, பெங்களூரில் இருந்துக்கிட்டு பம்பாயில் இருந்துக்கிட்டு ரிமோட்டில் என்ன பண்ணுறாரு, சரி பண்ணுறாரு.
ரிமோட்டில் ரிமோட்டில் பார்க்குறாரு. ஆமாம்,
அப்போ என்னமோ ஜி பூம்பா மாதிரி இங்கே என்ன ஆகுது, ஒரு பக்கத்தில் இருந்து செய்கிற மாதிரி நடக்குது. அப்புறம் ஆயிரம் மைல் ஆயிரத்தி ஐநூறு மைல்லேருந்து நம்ம கம்ப்யூட்டரை இயக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு முடியுதுங்கிறப்ப, அதே மாதிரி விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய அந்த என்ன வான வான்வெளிக்கு போகிறாங்களா சேட்டலைட் சேனலை இங்கேருந்து இயக்கிறப்ப இந்த மிஷினை இயக்கிறதுக்கு ஏதாச்சும் உள்ளே வச்சுருப்பாங்களோங்கிற சந்தேகம் ஏன் மாதிரி உள்ள சராசரியாக மக்களுக்கு இருக்குது.
சேட்டலைட்ஸ். நல்ல நல்ல கேள்வி.
ஆ
பட் ஆனால் வந்து அந்த இவிஎம் மிஷினை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ஏன் அப்படி பண்ண முடியாதுன்னா, இப்போ நம்ம சாதாரண கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறோம்ல, கால்குலேட்டரை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல ஆப்ரேட் பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. சேம் பாலிசி தான் அதில். ஸோ அது ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேட்டரு. அந்த கால்குலேட்டரில் ஒரு ரெக்கார்ட் ஆகிற ஒரு கால்குலேட்டர், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ அந்த கால்குலேட்டரில் எப்படி செட் பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு ஆல்ஃபபெட் வரிசையில் அந்த கேண்டிடேட் இருப்பாங்க. உங்களுக்கு புரிய இன்னும் சொல்ல போனால், இந்தியாவில் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏடிஎம்கே இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, இல்லை மற்ற கட்சிகள் இருக்காங்க. அதில் வந்து ஒன்றாம் நம்பர் பட்டன் அமுக்குனா ஏடிஎம்கேயும் வருவார், புதுக்கோட்டையில் ஏடிஎம்கேக்காரர் இருப்பார், திருச்சியில் டிஎம்கேக்காரர் இருப்பார். ஸோ அப்போ ஒன்றாம் நம்பருங்கிறதுல ஏடிஎம்கே வரும், டிஎம்கே வரும், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு தேர்ட் பார்ட்டி வருவார், ஒரு சுயேட்சை பர்சன் கூட வருவார். ஸோ நம்பர் வந்து ஊருக்கு மாறும், தெருவுக்கு மாறும், அந்த இருக்கிற அந்த லிஸ்ட்டை பொறுத்து மாறும். ஸோ வந்து அதில் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மிஷினை பொறுத்த வரையும் நீங்கள் சொல்கிற மாதிரி ரிமோட்லேயோ பெங்களூர்ல இருந்தோ இல்லை மெட்ராஸ்ல இருந்தோ இல்லை ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் இருந்து இருந்தோ அது கெட்டு போச்சுன்னாவும் சரிப்படுத்த முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடலாம். பிஜேபிக்கு ஒரு ஓட்டு விழுகுதுன்னா நாலு ஓட்டு அழுவு, எட்டு ஓட்டாக இருந்தால் ஒன்பது ஓட்டு அழுவு அப்படின்னு மாற்ற முடியும்னா மாற்ற முடியும்.
ஆ அதுக்கு தான்
because அது ஏன் நான் சொல்லி முடிச்சிடுறேன், அந்த இதில் ப்ரோக்ராம் தான். இப்போ கால்குலேட்டர் ஒரு ப்ரோக்ராம், டக்குன்னு இதை ஒன்றுங்கிறத ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுங்கிறத நீ ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு டூன்னு அந்த இடத்துல போட்டு வந்தாங்கன்னா அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஓட்டு தான் போவீங்க. அது மல்டிப்ளை பண்ணும். ஆக்சுவலாக ஒன்று மல்டிப்ளை ஒன்று ஒன்று தான் வரணும். ஒரு ஓட்டுக்கு நீங்கள் ஒரு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓட்டு வரணும். அவர் ஒன்று இதை ஒன்றுன்னு அமுக்கினா இதை ரெண்டாக போடு அப்படி அந்த இடத்துல ப்ரோக்ராம் பண்ணியிருந்தா ரெண்டு விழுந்திருக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் அப்படி நடக்கலை. கேரளாவில் அந்த டெஸ்ட் ஓட் பார்க்கும்போது ரெண்டு இது விழுந்துச்சு. அதாவது அந்த விவிபேட் மிஷினில் ரெண்டு சீட்டு விழுந்ததாக நம்ம எல்லாருமே ஊடகத்தில் பார்த்துருப்போம், நியூஸ் வந்துச்சு. அது கூட என்ன சொன்னாங்கன்னா ஒரு இயந்திர கோளாறு தான், அது வந்து இயற்கையாக வந்தது தான் அப்படின்னு சொன்னாங்க. அதோட உள்குத்து என்னன்னு நமக்கு தெரியலை என்ன. ஆனால் பெரும்பாலான இந்த இந்தியா முழுக்க இந்த நடந்த ஏழு ஃபேஸ் எலெக்ஷன்லேயுமே எந்த தப்புகளும் இல்லை. ஒரு இடத்துல மட்டும் தப்பு நடந்துச்சு போல. அந்த இவிஎம் மிஷினை கூட எடுத்து குளத்துலலாம் போட்டு விளையாண்டதா நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். ஸோ இந்த இவிஎம் மிஷினை ஸ்கேம் பண்ணவோ இல்லை ஹேக் பண்ணவோ வாய்ப்புகள் கிடையாது. ஹேக் பண்ணவே முடியாது. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணும் போது ஏதாச்சும் கோல்மால்களை பார்த்து வச்சா நடக்கும். அதுவும் நடக்காது அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு எலெக்ஷன் எப்படி நடக்குது, அந்த எலெக்ஷன் நடக்கும்போது அந்த மற்ற எல்லா கட்சியோட முகவர்களும் இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎம்கே ஆள் உள்ளே இருப்பார், ஏடிஎம்கே ஆள் உள்ளே இருப்பார், நாம் தமிழர் ஆள் உள்ளே இருப்பார், சுயேட்சை இருந்தாருன்னா சுயேட்சை ஆள் உள்ளே இருப்பார். அப்போ உள்ள ஒருத்தர் நுழையிறாரு, கந்தசாமின்னு ஒருத்தர் நுழையிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, கந்தசாமி நூற்றி பத்தாவது நம்பர் அப்படிங்கிறாங்க. சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். அப்போ பார்க்குறாங்க, எல்லாரும் அந்த புக்கை வச்சுருக்காங்க, அந்த எலெக்ஷன் ரோலில் டிக் பண்ணுறாங்க. டிக் பண்ணிட்டாங்க, ஒரு ஓட்டு விழுந்துருச்சு. அவர் போய் ஓட்டை போட்டுட்டு வந்துடுறாரு. அப்போ அவர் பார்க்குறாரு, கந்தசாமி பார்க்குறாரு, ஒரு ஓட்டு தான் விழுகுது. நடுவில் முகவர்கள் செக் பண்ணுறாங்க, அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் அதுக்குள்ளே இருக்காங்க. ஸோ போல் கரெக்டாக நடக்குதான்னு எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலாக அந்த எலெக்ஷன் முடியுது. முடிஞ்சதும் அங்கே இருக்க முகவர்களோட கையெழுத்து வாங்கிக்கிறாங்க, அவங்க முன்னாடி சீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட பர்மிஷனில் அந்த ஒரு ஏழு ரூமில் நடந்திருக்க எலெக்ஷன் வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். ஒரு ஏழு ரூமில் நடந்திருக்குன்னா அதை ஒரு வண்டியில் வாகனத்தில் வச்சு அந்த ஸ்கூல் ஒரு ஸ்கூலில் நடந்துருன்னா ஸ்கூலில் வேறு யாரும் இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அந்த வா இப்போ ஒரு நூறு பாக்ஸ் இருக்குன்னா நூறு பாக்ஸும் ஏறிடுது. அதை கொண்டு போயிட்டு ஒரு காலேஜில், ஒரு கவர்மெண்ட் காலேஜில் பாதுகாப்பு பண்ணுறாங்க. அந்த பாதுகாப்பு பண்ணுற இடத்துல கலெக்டர் வந்து சீல் பண்ணுறாரு. கலெக்டர் சீல் பண்ணுறாரு, சிசிடிவி ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அங்கேயும் அந்த எந்தெந்த கட்சி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோ அந்த கட்சியோட நிர்வாகிகள் தொடர்ந்து பாதுகாக்கிறாங்க.
பழைய தேர்தல்னால் எனக்கு சொல்ல தெரில. இந்த தேர்தலை பொறுத்தவரையும் இந்தியா லெவலில் பெரும்பாலான மக்கள், வட சைடில் கூட படிப்பறிவே இல்லாத மக்கள் கூட rahul gandhi வரணும்னு சொல்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ காங்கிரஸ் சம்மந்தப்பட்ட கூட்டணி கட்சிகளும் இவங்களும் தீயா அதை வாட்ச் பண்ணுறாங்க. இதெல்லாம் மீறி ஒருத்தன் ஹேக் பண்ணி வர்றான்னா இருக்கிற ஆள் தான் அசால்ட்டான ஆள்னு அர்த்தம். நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். உலக வல்லரசு நாடு அமெரிக்கா போடுற நாடே சீட்டில் தான் இருக்குது. இந்தியா வந்து என்ன லேட் ஆகுங்க? அமெரிக்காவில் ரிசல்ட் எத்தனை மணி நேரத்தில் வரும் தெரியுமா? கூகுள் இருந்தால் கூகுளில் அடித்து பார்த்துக்கோங்க. ரிசல்ட் என்ன ஆரம்பிச்சதுலேருந்து ஆறு மணி நேரத்தில் சொல்லிடுவாங்க. கிட்டத்தட்ட பாதி இந்தியா மாதிரி தான் அதுவும். இப்போ இந்தியாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் நீங்கள் எண்ணணும். அங்கேயும் இதோட கொஞ்சம் குறைவாக இருக்கும். பட் அங்கே வந்து ஆறு மணி நேரத்தில் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு நாள் எடுத்துக்கோங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குல்ல இருக்குல்ல அதில் எடுத்துக்கலாம்.
அழகா
இப்போ இந்த மிஷினை வச்சு ஒரு காலைல ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, தோராயமாக சொல்கிறேன், ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் மதியானம் ஒரு மணிக்குள்ளே ரிசல்ட்டை சொல்லி ஆட்சி யாருன்னு அடுத்து சொல்லிடுவீங்களா? ரெண்டு நாள் எடுக்கிறீங்கல்ல.
தப்பு தானே அது?
அப்போ வந்து இந்த மிஷினில் ஒரு அமுக்காங்கன்னா டக்குன்னு ரிசல்ட் வந்துடும். ஆனால் இதெல்லாம் அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த இவிஎம் மிஷினை பொறுத்தவரையும் ஹேக் பண்ண முடியாது, அதில் நம்ம உடன்பாடு இல்லை. ஸோ அந்த எலெக்ஷன் என்னும் போது அவங்க தெளிவாக இருந்தாங்கன்னா, நம்ம கடைசி கட்ட இறுதி எல்லா ஏஜென்சி எல்லா டிவி சொன்ன கருத்து கணிப்புப்படி இந்தியா கூட்டணி இரநூத்தி எழுபதுலேருந்து முந்நூறு சீட்டில் ஆட்சி அமைச்சிருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ யார் ஆட்சி அமைச்சாலும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நல்லது.
நன்றி.
இப்போ நம்ம ஆசையும் அதுதான். இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, எல்லா மக்களும் நலமாக வளமாக வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வு நடக்கும்னு நம்ம ஆசைப்படுறோம். அதுவே நடக்கணும்னு வாழ்த்துறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.